Honorable Chief Minister here with us. Can, can we give a big round of applause? மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு MKStalin அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் மாணவ செல்வங்களே. ந- நம்மளுடைய நவீன TamilNadu ஐ இன்னும் மேலும் மேலும் மெருகேற்றிக் கொண்டே வருகிற நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய வணக்கத்தை அளிப்போம். Sir, thank you so much for joining us. ரொம்ப நேரமா இங்க வந்துட்டு நீங்க செஞ்ச திட்டங்கள், அதுல பயனுற்ற நிறைய பேர் வந்து பேசினாங்க. I think இவங்க மூணு பேரும் ரொம்ப லக்கி, உங்க முன்னாடி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. So Aishwarya, please go ahead.
So நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இது நன்றிக்கான மேடை இல்லை.
ஆமா,
ஆனா இது நன்றி சொல்ல முடியாம எங்களால தவிர்க்க முடியாது. எங்க ஏரியாக்காக, எங்க ஏரியா ஆஃப் பிஹெச்டி அப்படின்ற ஒரு மைன்யூட் ஏரியா, ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா TamilNadu ஒரு முன்னோ முன்னோட்டமாவே இருக்கு. அஹ் பெண்கள் வ- நிறைய விமன் சென்ட்ரிக் பேசியிருப்பாங்க. பெண்களோட எஜுகேஷன் வந்து கல்யாண பத்திரிக்கை போடுறதோட நிப்பாட்டாம நல்ல சமுதாயத்தை படித்த பெண்களால் முன்னேற்ற முடியும்ன்ற நம்பிக்கையோட எங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும், எங்களை நல்ல வழியில வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களுடைய நெறியாளர், அஹ் எங்க எல்லா எல்லா பி சிஎம்ஆர்எஃப் கேண்டிடேட் சார்பாகவும் இந்த நன்றியை நான் இங்க சொல்லிக்கிறேன். என்னோட நெறியாளர் என்னை வழிகாட்டி இந்த எக்ஸாம் எழுத வச்சு என்னோட நெறியாளர் தேன்மொழி அம்மா, அஹ் என்னுடைய கல்லூரி முதல்வர் அம்மா, என்னுடைய துணை அஹ் துறை அஹ் துறை அம்மா, ஹெட் ஆஃப் the department, எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்க பண்ணுங்க, நீங்க ரிசர்ச்சை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுங்க, அஹ் நாங்க அதுக்கான ஃபினான்ஷியல் பேக் போனா உங்களுக்கு இருக்கிறோம்னு சொன்னீங்க. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு நாங்க எந்த ஃபீஸும் பே பண்ணல.
Thank you. So
Thank you sir, thank you for all this opportunity.
முதல்வர் ஐயா இங்க இருக்கும்போது இன்னொரு விஷயம் சொல்லணும். இவங்க டிராவல் அண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல உங்களுடைய ரிசர்ச் கிராண்டை எடுத்துக்கிட்டு அவங்க இதை முடிச்சிருக்காங்க. டிராவல் அண்ட் டூரிசம் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க இந்த கிராண்ட் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. ஏன்னா நான் அதுதான் படிச்சேன், எம்ஃபில் படிச்சேன், யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஆனா பிஹெச்டி பண்ண என்னால முடியல, நிறைய தடங்கள் இருந்தது. எனக்கு ஸ்டாஃப் மெம்பர்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. இவ்வளோ ஒரு சின்ன ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட இன்னைக்கு கிராண்ட் கிடைச்சு எங்களுக்கு அப்புறமா படிச்சு அந்த ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் கிடைச்சு நீங்க படிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
Let's give a big round of applause.
Thank
அந்த ரிசர்ச் ஃபண்ட் கிடைக்கலன்னா என்னம்மா இருப்பீங்க? என்னம்மா இருப்பீங்களா?
கண்டிப்பா டிஸ்கண்டினியூ பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. ஏன்னா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் கொஞ்சம் இருந்தது.
டெஃபினெட்லி,
நிறைய இடத்துல டிராவல் பண்ணணும் அப்படின்ற போது state level எக்ஸாம்ஸ்ல, central level எக்ஸாம்ஸ்ல consider பண்ணாத ஒரு ஃபீல்டு தான் tourism and travel management.
especially tourism department.
I hope D D அக்கா would admit it.
Yes, I'm
So எங் அந்த துறையை கூட எங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கொடுத்து ஒரு தன்னம்பிக்கை கிடைச்சது, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது.
yes
அதனால மட்டுமே எங்களால் முழு மூச்சா இந்த ரிசர்ச்சை பண்ண முடியுது. ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த எக்ஸாம் எழுதுங்க. எங்க சிஎம்ஆர்எஃப் அஃபீஷியல் டீம் இருக்காங்க. எந்த டவுட்னாலும் கிளாரிஃபை பண்ணி எங்களை ப்ராப்பராக கைட் பண்ணி ஃபினான்ஷியல் சப்போர்ட் மட்டும் இல்லை, கைடன்ஸும் எங்களுக்கு அவங்க நல்லபடியாக கொடுக்குறாங்க.
support, guidance very important. ஏன்னா இது ரொம்ப சின்ன ஒரு டிசிப்ளின். இந்த சின்ன டிசிப்ளின்ல இருந்து இங்க இன்னைக்கு நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, நிறைய தடைகளை தாண்டி இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா I'm sure இந்த கிராண்ட் அறிவிச்சப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டாரோ இன்னைக்கு உங்களை பார்க்கும்போதும் நம்மள முதல்வரை சந்தோஷப்படுவாங்க நம்பிக்கையோட. உங்க கூட இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். Vijay Sethupathi sir, why don't you join them? ஏன்னா ரிசர்ச் ஸ்காலர்ஸ்ங்கிறது வந்து it's a very very difficult you know ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப். அந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல, டிஃபிகல்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல நீங்க வந்து அவங்களுக்கு ஒரு கை கொடுத்தா கூட அது ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும் அவங்களுக்கு.
நான் யாரு?
Please join them sir.
நான் யாரு? கொய்யால நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? கொய்யால.
So Vijay Sethupathi sir, தமிழக முதல்வர் இருக்காரு. இன்னைக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்துல மாணவர்களுக்கு பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த எத்தனையோ திட்டங்கள், அதாவது ஆரம்ப காலத்துல போட்ட திட்டங்களோட விதையில வந்து இவங்க எல்லாம் பலன் அடைஞ்சு இங்க வந்து நிக்கிறது நீங்க கொஞ்சம் நேரமா பார்த்துருக்கீங்க. சோ உங்களோட ஓவரால் எமோஷன் இப்ப எப்படி இருக்கு? Please go ahead.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க மற்ற எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கல எனக்கு பெரிய சந்தோஷம், பெருமையும் கூட. நான் வந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. மூணு மினிஸ்டர்ஸ் மேலே இருக்கிறாங்க. அவங்க கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்குறாங்க. அதுக்கு பொறுமையாக பதில் சொல்கிறாங்க. திட்டத்தில் பலன் அடைஞ்சவங்க இங்கே வந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு கொடுக்க போகிற இந்த பத்து லட்சம் மணிக்க மடிக்கணினி இந்த அரசு ரொம்ப காலமாகவே திட்டம் போட்டுக்கிட்டே இருக்குது நம்ம எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு. அது இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டே இருக்குது. வேறு என்ன கொடுக்கறத விட நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கல்வியை கொடுக்கறது எவ்வளோ அவசியம். ஒருத்தர் கல்வி கிடைக்கிறது மூலமாக அந்த தலைமுறை, அந்த குடும்பம் அவர்கள் அடுத்த கட்டத்தை நகர்ந்து போகிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான பங்கு இந்த அரசு மறுபடியும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ரொம்ப மிக்க நன்றி சார் உங்களுக்கு. ஏன்னா ஒருத்தருக்கு அவருடைய வளர்ச்சி என்கிறது அவர் கிடைக்கிற அறிவு மூலமாக தான் அவர் முன்னாடி போகிறாரு. அதுக்கு எவ்வளோ தடைகள் வந்தாலும் அதெல்லாம் உடைச்செறிஞ்சு அவங்கள முன்னாடி நகர்த்திட்டு போகிறதுல பெரும் பங்கு வகிக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திட்டத்தில் பலனடைய போகிறவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Thank you sir, thank you so much for joining us and
ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி, thank you. இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தமிழ் முகம் திரு விஜய் சேதுபதி அவர்கள். Let's give a big round of applause for him.
ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உடஞ்சு முடிஞ்சு ஆரம்பிச்ச இடத்த தேடி வந்து நிக்குண்டா.
Thank you so much for joining us sir.
எல்லாம் முடிஞ்ச பின்ன எரிய போறோம் புதைய போற சொர்க்க நரகம் போனதுக்கு சாட்சி இல்லடா. இந்த.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ். யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி இங்க இன்னைக்கு இந்த உலகம் உங்கள் கையில் வந்து ஸ்டார்ட் அப் பிசினஸ் பத்தி பார்த்தோம். அதுல எவ்வளவு பேர் பலன் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அவங்க வந்து பேசினாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புது புது டிபார்ட்மெண்ட்ல இருந்து புது புது படிப்புல இருந்து வந்து ப பிள்ளைங்க வந்து நம்ம மினிஸ்டர்ஸ் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு ரொம்ப அழகா பொறுமையா நம்ம மினிஸ்டர்ஸ் பதில் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற இந்த தருணத்துல அடுத்ததா இந்த மேடையில் நம்ம பார்க்க போறது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ். இதுல என்ன அப்படி ஒரு விஷயம்னா, பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்றோம், அவங்களுக்கு மென்டர்ஷிப் கொடுக்குறோம், அவங்கள படிக்க வைக்கிறோம். பள்ளி கல்வித்துறையில எத்தனையோ விஷயங்கள், என்ன சொல்றது, ஃபார் the ஆரம்ப பள்ளிக்கு பிரைமரி எஜுகேஷனுக்கு நிறைய ஹெல்ப் பண்றோம். பட் ஒரு காலகட்டத்தில் நம்ம நோட் பண்ணது என்னன்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதி மிக முக்கியமான ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி நிறைய தொழிலில் வந்துட்டு அவங்க உள்ள போறதுக்கான எக்ஸாம் எழுதுற மாணவர்கள் கம்மியாயிட்டே வந்தாங்க. ஸோ அதுக்காக யோசிச்சு நான் முதல்வன் திட்டம் மூலமா அவங்களுக்கு ஒரு மென்டர்ஷிப் கொடுத்து அவங்களுக்கு மாக் இன்டர்வியூஸ், அதாவது இங்கேருந்து அவங்க ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது எப்படி அவங்கள தேர்ச்சி பெறுறது, அதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம், அந்த மாதிரி மாக் இன்டர்வியூஸ் கொடுத்து இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணி two thousand seven two thousand twenty ஒன்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பேர் தான் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருந்தாங்க, பாஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு அதோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது. ஸோ இந்த ப்ரெஸ்டீஜியஸான பொசிஷன்ல, இந்த ப்ரெஸ்டீஷனா ப்ரெஸ்டீஜியஸான கமெண்டபிளான ஒரு பொசிஷன்ல போய் உட்கார்ற இந்த மாணவர்களுக்கு நம்மளுடைய திட்டங்கள் எவ்வளவோ போய் உதவி செஞ்சிருக்கு. அந்த வகையில இந்த வருடம் பாஸ் ஆன ரெண்டு முக்கியமான ஆட்களை நம்ம இந்த மேடை கூப்பிட போறோம். ஒருத்தவங்க வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல பாஸ் ஆன மிஸ்டர் பிரகாஷ், Prashanth, sorry, Prashanth I A S அவர்கள் அண்ட் இந்தியன் போலீஸ் சர்வீஸ்ல இருந்து இன்பா ஐபி ஐபிஎஸ் அவர்கள். வாங்க மேம். என்ன ஒரு பெருமையான தருணம் to see this and to shake hands with you. It's such an honor. Thank you so much, I P S. Thank you so much, I A S. What do you want to say?
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் பிரசாந்த். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் என்னோட எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தேன். And this stage is special for two reasons. ஒன்று, because நான் என் கிராஜுவேஷன் டேல வந்து நாற்பது தங்க பதக்கங்கள் வாங்கியிருந்தேன், but that was through our honourable Chief Minister sir. So forty gold medals அவர் வந்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் கிராஜுவேட் ஆனப்போ கொடுத்திருந்தாரு. அண்ட் நம்ம ஆனரபிள் ஹெல்த் மினிஸ்டர் சாருமே இருந்தார். So that was one. இன்னொன்று, I was a beneficiary of the Naan Mudhalvan scheme in its first year. So twenty twenty த்ரீல எங்களோட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் நாங்கள் கொடுத்தப்போ it was our first year, and seven thousand five hundred rupees scholarship அந்த ஸ்கீமில் வந்து ஒரு ஒரு மாதமும் எங்களுக்கு வந்துட்டு இருந்தது. ஸோ அதை கொடுத்தப்போ our honourable Deputy C M sir was there uh, for the function and he assured all support. So this stage is special for these two reasons. And என்னைய பற்றி சொல்லணும்னா, with respect to the scheme, என்னோட அம்மா வந்து she was the sole breadwinner for the family, because என் அப்பா கேன்சர்லேயே இறந்துட்டாரு சின்ன வயசுலேயே. அண்ட் ஒரு சிங்கிள் லேடியா she had to grow me up. அது எ- என்னோட அம்மாவும் என் பாட்டி இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஃபுல்லாகவே என்னை வளர்த்தது. ஸோ என்னோட யூபிஎஸ்சி ஸ்டடீஸ்க்கும் சரி, போஸ்ட் எம்பிபிஎஸ் நான் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் she quit the job, she came out of it, and despite health issues அப்பயுமே she put in all the efforts to ensure that I am today there at this stage. So அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எந்த இன்கமும் இல்லாதப்போ, I think நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்து வர அந்த seventy five thousand for ten months and mains clear பண்ணி போகிறப்போ twenty five thousand put together almost one one to one point five lakhs கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கும் கிளியர் பண்ணுறதுக்காக வந்தது. அது டெஸ்ட் சீரீஸ்க்காக இருக்கட்டும் or for coaching or for every other thing அதை யூட்டிலைஸ் பண்ண முடிஞ்சது. அண்ட் அப்போ வந்து in fact I vividly remember, so sir சொன்னப்போ நீங்கள் படிக்கிறதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லா விதமான சப்போர்ட்டும் கொடுக்கும்னாங்க. மாக் இன்டர்வியூஸ்லையுமே ஆர் சீனியர் பியூரோக்ராட்ஸ், இப்போ my current seniors, அவங்க எங்களுக்கு மாக் இன்டர்வியூஸும் எடுத்தாங்க. ஸோ ஒரு மூணு ஸ்டேஜ் ப்ராசஸில் கண்டிப்பாக ஒருத்தரோட சப்போர்ட் அண்ட் அந்த மோட்டிவேஷன் இல்லாமல் இதை வந்து கிராக் பண்ணியிருக்க முடியாது. அண்ட் ஃபைனலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எங்கள் ரிசல்ட்ஸ் வந்தப்போ நான் all India rank seventy eight வாங்கியிருந்தேன். And currently I am an I A S officer of the TamilNadu cadre, twenty twenty four batch.
முக்கியமா வந்து ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. ஈன்ற பொழுதினும் பெருத்துவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இது என் அம்மாவுக்கு தான் நான் வந்து ஒரு ட்ரிபியூட்டா நினைக்கிறேன். Because அவங்களும் என்னோட பாட்டியும் இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜ்ல இருந்திருக்க முடியாது. அண்ட் நம்ம அரசு கொடுத்த அந்த ஊக்கமும் அந்த ஊக்கத்தொகையும் எவ்வளவு தூரம் உதவி இருக்கோ, அதே போல இந்த ஆடியன்ஸ்ல இருக்கிற பல ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து மோட்டிவேஷனா எடுத்து நம்ம அரசு கொடுக்குற அந்த உதவியை வந்து ஒரு தூண்டுகோலா எடுத்து அவங்களும் ஃபியூச்சர் பியூரோ பியூரோக்ராட்ஸா இந்த ஸ்டேஜ்ல எங்க இந்த சைட்ல வந்து இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you for the opportunity.
Yes, அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா?
Yeah,
sir, நீங்க வந்து ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அது எவ்வளோ டஃப்?
ஸோ இதுக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக் மட்டும் இருக்கு. இந்த எக்ஸாம்க்கு பன்னெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. ப்ரிலிம்ஸ் எழுதி செலக்ட் ஆகிறது பன்னெண்டாயிரம் பேர். மெயின்ஸ்க்கு போறது, மெயின்ஸ் எழுதி லைக் இன்டர்வியூக்கு போறது மூவாயிரம் பேர். இன்டர்வியூல இருந்து ஆயிரம் பேர் தான் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. ஆயிரம் பேர்ல நீங்க ஐஏஎஸ் ஆகணும்னா நூத்தி எண்பது பேர். ஐஏஎஸ்லயும் நீங்க TamilNadu காடருக்கு வரணும்னா பன்னெண்டு பேரு. TamilNadu காடர்ல இருந்து நீங்க தமிழ் ஒரு TamilNadu மாணவனா இருந்து TamilNadu காடருக்கு வரணும்னா நாலே நாலு பேர் தான். ஸோ அந்த நாலுல ஒருத்தரா நீங்க இருந்தாகணும்.
Thank you I A S Thiru Prashanth அவர்கள். Thank you so much and thanks in advance.
Thank you,
நீங்க எங்களுக்காக செய்ய போற எல்லா சர்வீஸுக்கும் thanks in advance. Now over to I P S Inba அவர்கள்.
thank you.
Good evening everyone. என்னோட பேர் இன்பா. என்னோட ஊர் வந்து செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். ஆஹ் நான் இப்போ வந்து I P S twenty twenty four batch, A S P trainee, Coimbatore. என்னோட அப்பா பஸ் கண்டக்டர், என்னோட அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க. ஏன் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அதற்கு நம்மளுடைய அரசாங்கம் வந்து நிறைய உதவிகள் இருக்கு. நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு பிஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட். நான் என்னோட தேர்ட் அட்டெம்ப்ட்ல கிளியர் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டெம்ப்ட் நான் என்னோட வீட்டில இருந்து கிளியர் படிச்சிட்டு இருந்தேன். என்னால் என்ன இங்கே சென்னை வந்து தங்கி படிக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியலாக I am not very strong. So அப்போ தான் நான் முதல்வன் ஸ்கீமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நான் கிளியர் பண்ணி ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டில் இருந்தேன். ஸோ அங்கே தான் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். தென் மெயின்ஸ் அவங்க கிட்ட இருந்தா நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அங்கே தான் இருந்தேன். ஏன்னா அந்த இன்ஸ்டியூட்டில் there is no fees, accommodation fees கிடையாது, ஃபுட்டுக்கு ஃபீஸ் கிடையாது, ட்ரைனிங்க்கு ஃபீஸ் கிடையாது. நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதும். ஸோ இப்போ அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா extra monthly seven thousand five ஹண்ட்ரடும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது அது ஏன் என்னோட ப்ரிப்பரேஷனில் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா, மெயின்ஸ் வரைக்கும் தான் நம்ம அந்த இன்ஸ்டியூட்ல இருக்க முடியும். நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் வீட்ல இருந்து படிக்கும்போது கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்தது, அதை நான் கிளியர் பண்ணியிருந்தேன்.
அதுக்கப்புறம் ஓகே, இந்த monthly seven thousand five hundred வச்சு நம்மளால சென்னை போய் இருந்து படிக்க முடியும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அதோட படித்து அந்த இன்டர்வியூ மாக் இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் தான் நான் இப்போ கிளியர் பண்ணி அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பேட்சில் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு ஒன் இயர் பேக் ஒரு ஃபோர் ரோஸ் பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன். இப்போ ஆஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோல இருந்து இங்கே வந்திருக்கேன். I wish everyone all the best. கண்டிப்பாக நிறைய பேர் யூபிஎஸ்சி எழுதி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.
Thank you, thank you so much, I A S and I P S. Thank you so much, officers. Let's give a big round of applause for them. The winners, story of the winners. Thank you so much.
Thank you.
Thank you.
இப்போ இந்த வளர்ச்சி, அதாவது நம்ம ஒரு ரெண்டு மணி நேரமா பார்த்துட்டு இருக்கோம், இந்த வளர்ச்சியும் இந்த வெற்றியும் எப்படி பாசிபிள் ஆச்சு? ஏன்னா TamilNadu ல எல்லாரையும் எல்லாரையும் போய் நுணுக்கமான முறையில சேர்ற மாதிரி திட்டங்களை வகுத்து அதை நடைமுறை செய்ததுனாலதான் இது எல்லாமே சாத்தியமாச்சு. இது எப்படி இந்த அரசாங்கம் இவ்வளவு அழகா செஞ்சது அப்படிங்கறத ரொம்ப அழகா விளக்குறதுக்காக TamilNadu இன் சீஃப் செக்ரட்டரி திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களை பேச அழைக்கிறோம். Can we have the presentation on screen, please?
மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இப்போ நீங்கள் அனைவரும் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பற்றி எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு பார்த்தீங்க. இது வந்து லக்கு மூலமாகவோ அல்லது சான்ஸ்லேயோ கிடைத்த வெற்றி கிடையாது. ஒவ்வொரு வெற்றி பின்னரும் அந்த மாணவனின் கடுமையான உழைப்பு, அதே போல் TamilNadu அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வரும் திட்டங்கள், இதன் விளைவாக தான் இந்த வெற்றி வந்திருக்கு. ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து யூபிஎஸ்சியில் யூபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்டில் எப்படி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது ஒன்று. இன்னொன்று, எப்படி மாணவர்களை காலேஜ் முடிச்சுட்டு உங்களை போல் வெளியே வர மாணவர்களை எப்படி வந்து எம்ப்ளாயபிளாக, எப்படி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க என்னென்ன ஏற்பாடுகள் TamilNadu அரசு செய்து வருகிறது. யூபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட் பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்னாங்க, ஏன் ஏன் இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதில் என்ன அவ்வளோ பெரிய சிறப்பு என்ன, அது ஏன் முக்கியம்னா, I A S, I P S, income tax, customs, audit and accounts, இது மாதிரி இந்திய அளவில் உயர்மட்ட சர்வீசஸ்க்கு வந்து அதன் மூலமாக இந்த எக்ஸாம் மூலமாக தான் போக முடியும். இதில் தமிழ் மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் வெற்றி பெறுவது மிக மிக அவசியம். ஏன்னா ஒன்றிய அரசுல பல்வேறு துறைகளில் வந்து இணை செயலாளர்களும் செயலாளர்களும் இருப்பது இது போன்ற ஆல் இந்தியா சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் தான். அங்கே வந்து தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்லைன்னா நம்மளுடைய மாநிலத்தின் நலன் காக்க காப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு திட்டம் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாநிலங்கள் போட்டியிடும் போது நம்ம மாநிலத்துக்கு அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னா நம்ம அதிகாரிகள் அங்கே இருக்கணும். அதால தான் அது மிக மிக முக்கியம். அதே போல தமிழ்நாட்டு நிர்வாகத்திலையும் தமிழ் தெரிந்த அதிகாரிகள், தமிழ்நாட்டின் இந்த மண்ணை அறிந்த அதிகாரிகள் இருந்தால் தான் நம்மளோட நலனை காக்க முடியும். இது ஒரு காலகட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மிகவும் குறைந்து இந்த எண்ணிக்கை வந்து ஒரு இருபத்தி ஏழுன்னு மிகவும் குறைந்து விட்டது. அதை பார்த்து தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது எப்படியாவது உயர்த்தணும்னு சொல்லி பல திட்டங்கள் கொண்டு வந்து இப்போ வந்து ஒரு மூன்று ஆண்டுகள்ல வந்து இப்போ ஐம்பத்தொன்பதுக்கு உயர்ந்திருக்கிறது. இது மேலும் உயரும். நீங்க பார்த்துருப்பீங்க அவங்க சொன்னதுல இப்போ வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து முழுமையா இலவசமாக ஒரு ஆண்டுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறோம். இங்க சென்னையில வைத்து ஒரு ஆண்டுக்கு அவங்களுக்கு சிவில் சர்வீசஸ் எந்த செலவும் கிடையாது. அதே போல ஒவ்வொரு மாதமும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து அவங்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கிறோம். அவங்க மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதம் இருபத்தஞ்சாயிரம் நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வந்து அவங்க இன்டர்வியூ போகும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு மற்ற செலவுகளுக்காகவும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காகவும் இது வந்து கொடுக்குறோம். இது போல் டெடிகேட்டட் சென்டர்ஸ் வந்து நம்ம வந்து மூணு இடத்துல சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பில்டிங் நீங்கள் பார்க்கலாம். அண்ணா நகர் தான் இதுக்கு பயங்கரமான ஒரு பெரிய சென்டர் சிவில் சர்வீசஸ்க்கு ப்ரிப்பரேஷனுக்கு. அதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஆண்டு அறுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி அண்ணா நகரில் மாணவர் விடுதி இலவசமாக அனைத்து இந்த சிவில் சர்வீசஸ்க்கு பயிற்சி பெற மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து அங்கே பயில்வதற்காக இதுக்கு வந்து உத்தரவு வழங்கியிருக்காங்க. வெகு விரைவில் இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு நீங்கள் அனைவரும் வந்து இங்கே பயன்படுத்தலாம். அதே போல டெல்லியில, ஏன்னா டெல்லியில போய் நிறைய பேர் படிக்கிறாங்கன்றதுக்காக டெல்லியில ஒரு கட்டடம் ஒரு மாவட்டத்திலையும் மினி டைடல்னு ஒரு டைடல் பார்க்கை ஏற்படுத்தணும். ஸோ மாணவர்கள் அவர்கள் மாவட்டத்திலேயே அவங்க வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினேழு மினி டைடல் பார்க்குகள் வந்து உருவாக்கப்படுகின்றன. ஆறு ஏற்கனவே ஆரம்பிச்சு அது முழுமையாக அதில் வந்து கம்பெனிஸ்லாம் வந்துருச்சு. மற்ற மா மாவட்டங்களையும் இப்போ கட்டிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து எந்த மாநிலத்திலும் கிடையாது. நீங்க போய் கர்நாடகாவில் போய் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வெளியில வந்து எந்த வித, அதுக்கப்புறம் பெங்களூர் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேற எந்த டெவலப்மெண்ட்டுமே இருக்காது, எந்த இண்டஸ்ட்ரியுமே இருக்காது. அதே மாதிரி தெலுங்கானா போனீங்கன்னா ஹைதராபாத்ல மட்டும்தான் இண்டஸ்ட்ரியை பார்க்க முடியும். நூறு நூறு கிலோமீட்டர் வெளியில போனீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனா TamilNadu அப்படி அல்ல. நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இப்போ ஒரு மினி டைடல் பார்க்கை பார்க்கலாம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிப்காட் பார்க் பார்க்கலாம். இதெல்லாம் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல மாண்பு முதலமைச்சர் அவர்களின் பல்வேறு திட்டங்கள் மூலம் இதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் செய்யும்போது எந்த ஏழை எளிய மாணவனும் இதுல இருந்தெல்லாம் இந்த வளர்ச்சியிலிருந்து விடுபட்டுறக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் மாண்பு முதலமைச்சர்களின் தத்துவம். அதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு கீழே நீங்க நிறைய பேர் அதில் பயனடைஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் மாணவர்கள் வந்து அதில் பயனடைகிறாங்க. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதே மாதிரி புதுமை பெண் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்குறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனில் அனைத்து செலவுகளும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. வெளிநாட்டில் போய் பயில்வதற்கு கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு இந்த ஆண்டு வந்து ஸ்காலர்ஷிப் வழங்கியிருக்கோம். இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த எல்லோருக்கும் எல்லாம் என்ற தொடர்ச்சிக்கு அடுத்தபடியாக இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் லேப்டாப்பையும் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து UlagamUngalKaiyil, அதுதான் இதோட கருத்து. உலகம் உங்கள் கையில் தான் இருக்கு, எதிர்காலமும் உங்கள் கையில் தான் இருக்கு. அதை எடுத்து கொடுப்பது மாண்பு முதலமைச்சர் அவர்களின் திட்டங்கள், TamilNadu அரசு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you very much. I'm sure நீங்க வந்து பேசும்போது விடுபடக்கூடாது விடுபடக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதுதான் நம்ம தமிழக அரசியலோட ஒரு ஆன்மா கூட. நம்மளுடைய நம்மளுடைய ஃபிளைட் டிக்கெட் வரைக்கும் நம்மளுடைய சிஎம் தராங்க. டெல்லிக்கு எக்ஸாம் எழுத அனுப்புறீங்க. Thank you sir, thanks for all the services. Let's give a big round of applause. ஏன்னா தேடி தேடி உங்களை படிக்க வைக்கிறாங்க. ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் இவங்க எல்லாரோட மெனக்கடல். ஏன்னா எல்லா கனிகளையும் நம்ம பார்த்துடுறோம், கனிகளை நம்ம பார்த்துட்டோம். ஆனா அதுக்கான மெனக்கடல் இதோ சீஃப் செக்ரட்டரி மாதிரி இந்த மாதிரி நூற்றுக்கணக்கானோர் அவங்க பின்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் thank you so much. பெரிய பெரிய நன்றி எங்களுடைய சிஎம் அவர்களுக்கு. Thank you sir, thank you so much. And next அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு டான்ஸ். உங்களை எல்லாம் மகிழ்விக்கிறதுக்காக ஒரு டான்ஸ் வருது. அண்ட் இது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டான்ஸ். ஸோ லைட்ஸ் டிம் பண்ணப்படும். அதுக்கப்புறம் இந்த பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக கொடுக்கறதுக்காக பாம்பேல இருந்து ஒரு செட் ஆஃப் டான்சர்ஸ் வந்திருக்காங்க. இன்றைய காலத்துல வந்து டிஜிட்டல் அண்ட் ஏஐ வந்து நம்ம வந்து பிரிச்சு எடுக்கவே முடியாது நம்ம லைஃப்ல இருந்து. அது எத்தனையோ நல்லது கொடுத்தாலும் அதுல சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அதை தாண்டி எப்படி வர்றதுங்கிறத ரொம்ப அழகான ஒரு டான்ஸ் டிராமா மூலமா கொடுக்க போறாங்க. இதோ உங்களுக்கான டான்ஸ்.
Can we dim, dim the lights, please? Yeah, thanks.
நீலமலைச்சாரல் வானம் குனிவதிலும் மண்ணை தொடுவதிலும் காதல் அறிந்திருந்தேன். காணம் உறைந்து வடும் மௌன பெருவெளியில் ஒரு ஞானம் வளர்த்திருந்தேன். இதயம் விரித்திருந்தேன், நான் இயற்கையில் திளைத்திருந்தேன்.
இயற்கையாய் மனித மனம் வளர்ச்சி பற்றி சிந்திக்கும். அடுத்த கட்டம் என்ன? சுற்றியிருக்கும் சிறு சிறு விஷயங்களிலும் லயித்து அதை ரசிக்கும், கலை படைக்கும், ஆராய்ச்சி செய்யும். இதுவே நம் மனம்.
ராத்திரி நேரத்தில் ராட்சச வேகத்தில் ஸ்டார் வார்ஸ். திரும்பிப்பார், ஆத்திரம் கொண்டது அதிசய பிராணிகள் ஸ்டார் வார்ஸ். நெருங்கிப்பார், திடும் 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 என அடிக்கும். திடீர் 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 என வெடிக்கும்.
ஆனால் நம்மை சுற்றிலும் கவனம் சிதறும் காலம். டிஜிட்டல் ஏஐ என்று அதி தொழில்நுட்பம் நிறைந்துள்ளன. அதை பிடித்து முன்னேறப் போகிறோமா?